பேரரசர் நெப்போலியனுடைய படையில் பெரும் தவறு செய்த ஒரு போர் வீரனுக்கு மரண தண்டனை என முடிவு செய்தார்கள். அதனை அறிந்த அவனுடைய தாய் அரசன் முன் தோன்றி தன் மகனுக்கு இரங்க வேண்டும் என்று வேண்டி நின்றாள். அரசன் சொன்னான், நீதியின் அடிப்படையில் இவன் தண்டனைக்குரியவன், அதுவும் மரண தண்டனைக்குரியவன் என்று பதில் அளித்தார். அந்த தாய் அரசனை பார்த்து, நான் தங்களிடம் வேண்டி நிற்பது இரக்கத்தைத்தான், நீதியை அல்ல. தங்களிடம் வேண்டுவது இரக்கத்தைத்தான் வேண்டுகிறேன், நீதியை அல்ல என்றார். அதற்கு அரசன், அந்த இரக்கத்தை கூட பெறுவதற்கு இவனுக்கு தகுதி இல்லை, அந்த இரக்கத்தை கூட பெறுவதற்கு இவனுக்கு தகுதி இல்லை என்று மிக தீர்க்கமாக சொன்னார். அந்த தாய் விடுவாளா? விடவில்லை. தகுதியை பார்த்து, ஒருவரின் தகுதியை பார்த்து தருவதற்கு பேர் இரக்கம் ஆகாது. ஒருவரின் தகுதியை பார்த்து த தருவதற்கு பெயர் இரக்கம் ஆகாது என்று பதில் மொழி சொன்னார். அரசன் நிலைகுலைந்து போனான். தனது மனதை மாற்றிக்கொண்டு அவன் மீது இரக்கம் கொண்டு அவனை மரண தண்டனையிலிருந்து விடுவித்தார். இரக்கம் நிறைந்த இருதய ஆண்டவரின் ஆசிரை வேண்டி வந்திருக்கின்ற அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, ஒரு மன்னக அரசன் தன்னிடம் வேண்டி நின்ற, தன்னிடம் இரக்கம் வேண்டி நின்றவனுக்கு இரக்கம் கொண்டு அவனை தண்டனையிலிருந்து விடுவித்தார் என்றால், அரசருக்கெல்லாம் அரசர், இந்த உலகையே ஆண்டு நடத்துகின்ற இருதய ஆண்டவருடைய இரக்கத்தை நீங்களும் நானும் நாடி வந்திருக்கின்றோம். நமக்கு இறைவன் இரக்கம் காட்டாமல் இருப்பாரா? நிச்சயமாக அவர் இரக்கம் காட்டுவார். பல வேளையில் நாம் எல்லோரும் சொல்லிக்கொள்வது இதுதான், இறைவனுக்கு இரக்கமே இல்லை, என் குடும்பத்தின் மீது, என் பிள்ளைகள் மீது, என்னுடைய உறவுகள் மீது, இந்த உலகத்தின் மீது அவர் இரக்கமே இல்லாமல் இருக்கின்றாரே, கடின உள்ளம் கொண்டிருக்கின்றார், எப்பொழுதுதான் எங்கள் மீது இரக்கம் கொள்வாரோ என்ற ஆதங்கம் உங்களுக்கும் எனக்கும் நிச்சயம் உண்டு. ஆனால் எந்த அளவிற்கு நாம் இதை புரிந்து கொள்கின்றோம்? நம்முடைய ஆதங்கம் சரியானதானா என்றால் பல வேளைகளில் தவறாகத்தான் அமையும். ஏனென்றால் இறைவன் இரக்கமும் பேரன்பும் கொண்டவர். தம்மை நோக்கி அல்லும் பகலும் மன்றாடும் யாவருக்கும் இரங்காமல் இருப்பாரோ? இறைவன் அவர்களுக்கு இரக்கம் காட்டுவார் என்று நாம் மத்தேயு நற்செய்தியில் வாசிக்கின்றோம். அப்படிப்பட்ட இரக்கம் நிறைந்த இறைவன் நமக்கு இரங்காமல் இருப்பாரோ? நிச்சயமாக இறங்குவார். எப்படிப்பட்ட நிலையில், எந்த நிலையில் இருந்தாலும், அதுதான் நாம் கவனிக்கிறோம். நாம் எந்த நிலையில் இருந்தாலும் இறைவனை வேண்டினோம் என்றால் அவர் நமக்காக தம இரக்கத்தை நிறைவாக பொழிவார். தொடக்க நூலிலிருந்து பழைய ஏற்பாட்டிலிருந்து ஒரு சின்ன உதாரணம். விடுதலை பயணம் முப்பத்தி இரண்டாம் அதிகாரத்தை எடுத்து வாசித்து பாருங்கள். அங்கு ஒரு நிகழ்ச்சி இடம்பெறும். சீனாய் மலை, கடவுள், மோசே, இஸ்ராயல் மக்கள். இஸ்ராயல் மக்கள் எகிப்திலிருந்து விடுதலை பெற்று வந்த பிறகு கட்டளையை மீறி பொன்னாலான கன்றுக்குட்டி செய்து வழிபடத் தொடங்கினார்கள். இதை அறிந்த கடவுள் மோயிசனை சந்திக்கின்ற பொழுது இப்படி குறிப்பிடுகின்றார்: இங்கிருந்து போய்விடு, இங்கிருந்து போய்விடு, நீர் மீட்டு வந்த உம் மக்கள் தங்களுக்கு தீமை வருவித்துக் கொண்டார்கள். எந்த மக்கள்? நீர் எகிப்திலிருந்து மீட்டு வந்த உம் மக்கள் தங்களுக்கு தீங்கை விளைவித்துக் கொண்டார்கள், இங்கிருந்து போய்விடு. அப்ப எவ்வளவு கோபம் பாருங்கள். இதே சிந்தனையை விடுதலை பயணம் மூன்றாம் அதிகாரம் ஏழாவது வசனத்தை வாசித்து பாருங்கள். அங்கு இதே மோயிசன், இதே கடவுள் எரியும் முட்செடியில் இருக்கின்றார். அப்போ சொல்வார் மோயிசனை பார்த்து, என் மக்கள் படும் துன்பத்தை என் கண்களால் கண்டேன். அந்த இடத்தில் அதே கடவுள், அதே மோசே இப்படி குறிப்பிடுகிறார், என் மக்கள் படும் துன்பத்தை என் கண்களால் கண்டேன். ஆனால் இந்த இடத்தில் முப்பத்தி ரெண்டாம் அதிகாரம் ஏழாவது வசனத்தில் உன் மக்கள், யாருடைய மக்கள்? உன் மக்கள் தங்களுக்கு தீங்கு வரவித்துக் கொண்டார்கள், இங்கிருந்து போய்விடு என்று அவர் குறிப்பிடுகின்றார். இது இயல்பான ஒன்றுதான். நாம் நன்மை செய்கின்ற பொழுது, நல்லவர்களாக வாழ்கின்ற பொழுது ஏன் புள்ளன்னும், தப்புன்னு வச்சுக்க, பார் நீ பெத்த பிள்ளைய பாருன்னு சொல்லுவோம். இயல்பான ஒன்று தானே. குடும்பத்தில் நாம் நம்ம பிள்ளைகள் தப்பாக நல்லா இருக்குமென்னு என்ன பண்ணுவோம்? ஐயோ நம்ம பிள்ளை நல்ல மார்க் வாங்கிக்க சொல்லுவோம். கொஞ்சம் ஃபெயில் ஆச்சு வச்சுக்க, என்னத்த பிள்ளையை பற்றி என்ன சோறு போட்டியோ இது ஒன்றும் லாய்க்கு இல்லை, இது ஓம் பிள்ளை அப்படின்னு கழிச்சு கட்டுவோம். அதே போல் கடவுள் உம் மக்கள் என் மக்கள் சொல்கின்றார். இப்படி சொன்ன கடவுள் அதை நிறுத்திவிடவில்லை. மீண்டும் சொல்லுகிறார்கள், இப்பொழுது என்னை விட்டுவிடு, இப்பொழுது என்னை விட்டுவிடு, நான் அவர்கள் மீது என் சினம் மூண்டுள்ளது, அவர்களை அழித்தொழிப்பேன், அவர்களை அழித்தொழிப்பேன். எப்படி இருக்கும்? அப்பொழுது மோசே கடவுளை பார்த்து மன்றாடுகின்றார். இவ்வாறு பேசுகிறார், கடவுளே, ஆற்றலோடும் வலிமை மிகுந்த கரத்தோடும் மீட்டு வந்த உம் மக்கள் மீது உம் கோபம் எழலாமா? பதினொன்றாவது இறைவசனத்தை வாசிக்கின்றோம். உம் மக்கள் மீது உம் கோபம் சினம் எழலாமா? இரண்டாவது சொல்றார், மலைகளில் சாகடிக்கவும் மண்ணிலிருந்து அழித்தொழிக்கவும் வஞ்சகத்தோடு கடவுள் அவர்களை அழைத்துச் சென்றார் என்று எகிப்து மக்கள் குறை சொல்வதற்கு இடம் தரலாமா? மூன்றாவது சொல்றாரு, எனவே உம் கடும் சினத்தை விட்டுவிடு, உம் மக்களுக்கு நீ செய்வதாகிற தீங்கை செய்யாது விட்டுவிடு. மோசே கடவுளுக்கு சட்டம் கப்பியா பாருங்க, உம் மக்கள் மீது கடும் சினத்தை விட்டுவிடு, அவர்களுக்கு செய்வதாகிற தீங்கை செய்யாதே என்று சொன்னதோடு பதிமூன்றாயிரம் சொல்லுகிறார். மீண்டுமாக அவர் இவ்வாறு சொல்லுகின்றார், நீர் உம் அடியராய் ஆபிரகாம், யாக்கோப்பு இவர்களுக்கு வாக்களித்த அந்த வாக்குறுதிகளை நினைவு கூறும் நினைவு கூறும் என்று ஆண்டவர் முன் அவர் வேண்டி நின்றார் அவருடைய இரக்கத்திற்காக. ஆண்டவரும் இவ்வாறு சொல்கின்றார், தாம் எண்ணத்தை மாற்றிக்கொண்டதாகவும் தாம் செய்ய போவதாயிருந்த தீங்கை விட்டுவிடுவதாகவும் அந்த இடத்தில் அவருக்கு வாக்களிக்கிறார். ஆம், அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, இஸ்ரேல் மக்கள் செய்த தவறு மிகப்பெரிய தவறு என்ற போதிலும் அவர் மோசேனுடைய வேண்டுதலுக்கு இறங்கி தாம் செய்ய இருந்த தீமை செய்யாமல் அவர் மீது இரக்கம் கொண்டு இனி அப்படி செய்வதில்லை என்று அவர் அவர் மீது இரக்கம் கொள்கின்றார். இதைத்தான் நெகேமியா புத்தகம் நெகேமியா புத்தகம் ஒன்பதாம் அதிகாரத்தில் பதினெட்டாயிரம் வசனப்படி வாசிக்கின்றோம். கடவுளே, நீர் செய்த அரும் செயல்களை அவர்கள் நினைவில் கொள்ளாமல் மாறாக வணங்கா கழுத்துடையவர்களாக கலகம் செய்து தங்களுக்கு தீமை வருவித்துக் கொண்டார்கள், தங்களுக்கென்று ஒரு தலைவரை ஏற்படுத்தி கொண்டார்கள். ஆனால் தயையும் இரக்கமும் பரிவும் நீடிய பொறுமையும் கொண்ட நீர் அவர்களை தள்ளிவிடாமல் மன்னித்தீர். ஆம், அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, நாம் எந்த நிலையில் எவ்வளோ பெரிய தவறுகளை இழைத்து நின்றாலும் இறைவன் நம்மீது இரக்கம் காட்டக்கூடியவராக, நமக்கு மன்னிப்பு அளிக்கக்கூடியவராகவே இருந்து கொண்டிருக்கிறார். இந்த இரக்கம் நிறைந்த இருதய ஆண்டவர் அவரது இதய அன்பிலிருந்து பொங்கி வழிகின்ற இரக்கம் அவ்வளவு மேன்மையானது, உயர்வானது. நம் எல்லாரையும் மன்னித்து, எல்லா குற்றங்களையும் மன்னித்து இரக்கம் காட்டக்கூடியதாகவே இருக்கின்றது. இதைதான் புதிய ஏற்பாட்டில் நாம் ஒரு உதாரணத்தை பார்க்கின்றோம். புதிய ஏற்பாட்டில் மத்தேயு நற்செய்தி பதினெட்டாம் அதிகாரத்தில் இடம்பெறுகின்ற ஒரு நிகழ்வை எடுத்து பாருங்கள். பத்தாயிரம் தாலந்து கடன் பெற்ற இருந்த ஒருவன் அடைக்க வழியில்லாமல் இருக்கின்ற பொழுது அவன் மனைவி மக்கள் அனைவரையும் அவனிடம் கொண்டு வந்து நிறுத்தி அவருக்குரிய அனைத்தையும் விற்று திருப்பி தருமாறு ஆணையிடுகின்ற பொழுது காலில் விழுந்து பணிந்து அவன் பொறுத்தல்க அடைத்துவிடு என்று வேண்டி நின்றான். அவருடைய காலில் விழுந்து பணிந்து அடைத்து விடுகிறேன் பொறுத்தல் என்று வேண்டி நின்றான். அதே நற்செய்தி கடைசி பதில் வாசிக்கின்றோம். நீர் என்னை வேண்டிக் கொண்டதால், சொல்வான் தலைவன், நீர் என்னை வேண்டிக் கொண்டதால் உன் அனைத்து கடனையும் தள்ளுபடி செய்தேன், உன்னை மன்னித்தேன். நான் உனக்கு இரக்கம் காட்டியது போல் நீரும் இரக்கம் காட்டியிருக்க வேண்டும் அல்லவா? ஆம், அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, நாம் எந்த நிலையில் இருந்தாலும் நாம் இறைவன் நோக்கி மன்றாடுகின்ற பொழுது, அவருடைய திருவடிகளை பற்றி கொள்கின்ற பொழுது, அவருடைய பேருதவியை நாடி வருகின்ற பொழுது அவர் நமக்கு இறங்கக்கூடியவராகவே இருக்கின்றார். இவ்வாறு விவிலியத்தில் நாம் தொடர்ந்து பார்த்து கொண்டே போகலாம். யாரெல்லாம் இறைவனுடைய பேரிரக்கத்தை நாடினார்களோ, யாரெல்லாம் இறைவனுடைய திருவடி நாடி வந்தார்களோ, அத்தனை பேருக்கும் இறைவன் இரக்கம் நிறைந்தவராகவே இறங்கி தமது ஆசிரை நிறைவாக கொடுக்கக்கூடியவராகவே இருந்து கொண்டிருக்கிறார். இதோ இந்த நல்ல நாளிலே நாமும் இருதய ஆண்டவருடைய இரக்கத்தை பெறுவதற்காக வந்திருக்கிறோம். இந்த வேளையில் நாமும் பல நிலைகளில் பல தேவைகளோடு, பல்விதமான எதிர்பார்ப்புகளோடு, உடல் மனம் சார்ந்த அனைத்து விதமான தேவைகளோடு அவருடைய இரக்கத்தை நாடி வந்திருப்போம். எல்லாவற்றுக்கும் இறைவன் இரக்கமுள்ளவராக இருக்கின்றார். அது உடல் சார்ந்த நோயாக இருந்தாலும் சரி, கடன் சொல்லியாக இருந்தாலும் சரி, உறவு சார்ந்த நிலையாக இருந்தாலும் சரி, எந்த நிலையில் நாம் அழலுற்றாலும் நாம் அவரை நோக்கி மன்றாடுகின்ற பொழுது, நம்பிக்கையோடு அவருடைய இரக்கத்தை தேடுகின்ற பொழுது இறைவன் நமக்கு இரக்கம் காட்டுகிறவர்களாக இருக்கிறார்கள். ஆகவே இந்த நல்ல நாளில் நாம் நம்மை, நம் குடும்பத்தை, நம் பிள்ளைகளை, நாம் வாழும் சமூகத்திற்கு இறைவனுடைய பேரிரக்கத்தை மன்றாடி இந்த பலியில் நம்பிக்கையோடு மன்றாடி ஜெபிப்போம். இறைவனை சென்றென்றும் வாழ்த்த பெறுவாராக.